விஜயகாந்த் உயிருடன் இருக்கும் வரை ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அவர் தனது கட்சி தலைமை அலுவலகத்திற்கு தவறாமல் வந்து விடுவார். அன்றைய தினம் அவரை காண தொண்டர்கள் குவிந்து கிடப்பனர். ஆனால் அவர் இறந்த பிறகு விஜயகாந்த் நினைவால் தொண்டர்கள் வாடி வந்தனர். இந்த நிலையில் நேற்று செவ்வாய்க்கிழமை என்பதால் வழக்கம் போல் தொண்டர்கள் கட்சி அலுவலகத்திற்குள் வந்திருந்தனர். அப்போது விஜயகாந்தின் அறைக்குள் நாகப்பாம்பு ஒன்று புகுந்தது. அதை கண்ட தேமுதிக தொண்டர்கள் விஜயகாந்தே நாகப்பாம்பு வடிவில் வந்துவிட்டதாக கூறி மகிழ்ந்தனர். அதிலும் அவர் அலுவலகம் வரும் செவ்வாய்க்கிழமையில் விஜயகாந்த் அறைக்குள் நாகப்பாம்பு புகுந்ததால் அவரது தொண்டர்கள் மெய் சிலிர்த்து போயினர்.